அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சிறுவர் சிறுகதை நூல் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மனிதநேய நீதி கதைகள். இது என்னுடைய முப்பத்தி ஏழாவது நூல். மனிதம், நேயம் இவைகளை பற்றி தலைப்பிலேயே சொல்லிவிட்டேன். இந்த தொகுப்பில் மொத்தம் பன்னிரண்டு சிறுவர் சிறுகதைகள் இடம்பெற்றுள்ளது. அன்புடன் பழக வேண்டும், இரத்த தானம் செய்வோம், வாய்மையே வெல்லும், உன்னால் முடியும் நம்பு, கல்வியே வாழ்வின் மூலதனம், கண்தானம் செய்வோம், கடமையை செய், புத்தி வந்தது, தாயின் பெருமை, ஏழ்மையிலும் மகிழ்வுண்டு, செல்வம், சிறுவனின் மனசு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இந்திய தாய், வெற்றிக்கு வழி, கற்றவர்க்கே மதிப்பு, சிறுதுளி பெருவெள்ளம், கனவில் வந்த முயல்கள், எல்லோரும் நல்லவரே. இவைகளை தொடர்ந்து மனிதநேய நீதிக்கதைகள். இதுவரை நான் எழுதிய முப்பத்தி ஏழு நூல்களில் எட்டு நூல்கள் சிறுவர் சிறுகதைகளும் சிறுவர் நாடகங்களும். முதலில் இந்த நூல் எனது பொன்பதிப்பகத்தின் மூலம் வெளியானது. பின்னர் இந்த நூலை எஸ் எஸ் பாரி அவர்களின் அருள்மொழி பிரசுரத்திற்கு உரிமை கொடுத்தேன். எழுதத் தொடங்கிய எட்டு வருடங்களில் முப்பத்தி ஏழு நூல்கள், அதில் எட்டு நூல்கள் சிறுவர்களுக்கானது. நமது தமிழ் தொலைக்காட்சிகளில் ஏதேதோ தொடர்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி நிறைய ஷோக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் சிறுவர்களுக்கான கதைகள் என்று ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி தொடராக இதுவரை எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் வெளிவரவில்லை. அப்படி சிறுவர்களை பற்றிய தொடர் வெளியானால் மாணவர்களின் இதயங்களில் நல்ல எண்ணங்கள் விதைக்கப்படும். அதை அவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல சூழல் உருவாகும். அனைத்து சிறுவர் நூல் எழுதும் படைப்பாளிகளின் நூல்கள் அனைத்தும் நூல்களாகவே இதுவரை இருக்கிறது. நல்ல சிறுகதைகளை தேர்வு செய்து தொலைக்காட்சியில் தொடராக வந்தால் மாணவ மாணவிகள் பயன்பெறுவார்கள். கல்விதான் எதிர்காலம், கல்விதான் ஒரு மனிதனை உயர்த்தும் என்று கல்வியை பல வழிகளில் பெருமை பேசுகிறோம். ஆனால் அந்த கற்கும் மாணவர்களுக்காக நாம் இதை செய்தோமானால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது எனது தாழ்மையான கருத்து. இப்போது சோசியல் மீடியாவில் நிறைய சிறுவர்களுக்கான படைப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதேபோல் தொலைக்காட்சியிலும் சிறுவர்களுக்கான படைப்புகள் வர வேண்டும் என்பது எனது மிகப்பெரிய ஆசை. படைப்புகள் பல தாண்டினாலும் திரையில் படைக்கும் ஆர்வம் என்னை விட்டு துளியளவும் அகலவில்லை. வாழ்க்கை துணை மாத இதழில் பணியாற்றி கொண்டே நூல்களை எழுதி கொண்டிருந்தேன். அதே சமயம் இன்னொரு புறம் திரைப்பிரபலங்களை சந்தித்து நேர்காணலும் செய்து கொண்டிருந்தேன். நடிகை மோனிகா அவர்களின் நேர்காணல் உங்களுக்காக. கேப்டன் அவர்களின் என்னாசை மச்சான் படத்தில் கருப்பு நிலா பாடல் காட்சியில் சிறப்பாக நடித்ததற்காக தமிழக அரசின் குழந்தை நட்சத்திர விருது பெற்றவர் நடிகை மோனிகா. வாழ்க்கை துணை திருமண மாத இதழுக்காக நடிகை மோனிகா அவர்களை சந்தித்து திருமணம் குறித்து பேசியதிலிருந்து உங்களுக்காக. நான் ரெண்டரை வயதிலேயே நடிக்க வந்துவிட்டேன். முதன் முதலில் குழந்தை நட்சத்திரமாக அவசர போலீஸ் நூற்றி பதினைந்து இந்த படத்தில் நடித்தேன். அதன் பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடன் பாண்டியன், இந்திரா உட்பட நிறைய படங்களில் நடித்துள்ளேன். அழகி, பந்தா பரமசிவம், பகவதி, காதல் அழிவதில்லை போன்ற படங்களிலும் நடித்துள்ளேன். திருமணம்தான் ஒவ்வொருவரின் வாழ்விலும் திருப்புமுனை. அந்த திருப்புமுனைக்கு இன்னும் நான் தயாராகவில்லை. எல்லோர் வாழ்விலும் ஏற்படும் அந்த திருப்புமுனை என் வாழ்விலும் ஏற்படும். ஆனால் அது எப்போது என்று சொல்ல முடியாது. காரணம், சாதனைக்கு வயது கிடையாது. ஆனால் திருமணத்திற்கு ஒரு வயது வரைமுறை உண்டு. இந்த வரைமுறையை அடைந்ததும் கூட சிலர் திருமணத்தை தள்ளி போட்டு வருகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். என்னை பொறுத்தவரை இதுதான் சாதிக்கும் வயது. நாம் யார் என்பதை பிறர் சுட்டிக்காட்டி சொல்லும்படி செய்ய வேண்டும். அந்த ஒரு நிலையை அடைந்த பின் அடுத்த கட்டமாக திருமணத்தை பற்றி யோசிக்க வேண்டும். என் துணையை தேர்வு செய்வது நானா பெற்றோரா என்றால் அது எப்படி நடக்கும் என்று யாராலும் உறுதியாக சொல்ல முடியாது. எதுவுமே நம் கையில் இல்லை. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருந்தால் என்றென்றும் மகிழ்ச்சியுடன் வாழலாம்.
திருமணம் என்பது அனைவருக்கும் அவசியமான ஒன்று. சிலரை எடுத்துக்கொண்டால் சொந்தம் அது இது என்று சொல்லிக்கொண்டு சிறு வயதிலேயே திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். இது தவறு. வாழ்க்கையை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்ற பின்பே திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் என்பது வாழ்வில் இரண்டாம் கட்ட இன்பம். முதல் கட்டம் என்பது படிப்பு, விளையாட்டு, பெற்றோர் பாசம் இப்படி இருக்கும். இரண்டாம் கட்டம் கணவர், அவர் சார்ந்த உறவுகள் என்று புதிய உறவுகள் ஏற்படும். கணவர் என்னும் உறவுதான் ஒரு பெண்ணுக்கு கடைசி வரை. இந்த உறவை தருவது திருமணம் மட்டுமே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.